முத்திரைகள் செய்கிறது மூலமாக நம்ம உடம்புக்கு நோய் வராமலும் பாதுகாக்க முடியும், வந்த நோயை குணப்படுத்த முடியும். சீன் முத்திரை அல்லது ஞான முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு கவலையோடு இருக்கிறீங்க, வருத்தத்தோடு இருக்கிறீங்க, மன அமைதி இல்லை, குடும்பத்தில் பல்வேறு பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவு பிரச்சனை, இந்த மாதிரி பல்வேறு சிக்கலில் இருக்கும்போது சீன் முத்திரை கைகளை இப்படி வச்சுக்குங்க. இந்த நெருப்போட காற்றை இணைக்க போகிறோம். மற்ற 3 விரலையும் இப்படி நீட்டி வைக்க போகிறோம். விரல்களோட நுனியில் இப்படி வச்சுருக்கணும். இரண்டு கைகள்லையும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கண்களை மூடி, அதாவது முத்திரைகள் செய்யும்போது கை இப்படி கமித்திடக்கூடாது, இப்படி நிமித்தி தான் வைக்கணும். இந்த பொசிஷன்லேயே நீங்கள் தொட மேலே வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்குங்க. மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் வெளியே வரதையும் இயல்பாக கவனிங்க. நீங்கள் செயற்கையாக அந்த மூச்சு காற்றை இழுத்து விட வேண்டாம், அது போயிட்டு வர்றதை மெதுவாக கவனிங்க. இந்த மாதிரி இந்த முத்திரையை தினமும் ஒரு 15லேருந்து அரை மணி நேரம் செய்யலாம். இது செய்கிறதுனால என்னென்ன நன்மைகள்? நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் ஆழ்ந்த மூச்சு காற்று உள்ளே போய் வெளியே வரும்.